நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்காக இன்றைய தகவலாக இந்த தேர்வை குறித்த செய்தியானது நாடிதழில் கிடைக்கப்பட்டுள்ளது. அதை நம்ம உங்களுக்கு பகிரப் போகிறோம். இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வானது இந்த ஆண்டு நடைபெறும் என்பதுல எந்தவித மாற்றமும் கிடையாது. நம்ம கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக கூட நம்ம வீடியோ கொடுத்திருந்தோம். சோ அதை மெய்ப்பிக்கக்கூடிய அளவிற்கு நாளிதழையும் இதனை குறித்த செய்திகள் கிடைக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில இந்த தேர்விற்கு தன்னால முடியும் என்று தன்னம்பிக்கையுடன் பயிற்சி மேற்கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு மேலும் ஒரு மோட்டிவேஷனாக, உத்வேகமாக தங்களுடைய ஸ்டடி பிளான சிறந்த முறையில பயன்படுத்திக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோவானது நம்ம கொடுக்கிறோம். ஸோ இந்த தேர்வுக்கான சிலபஸ் சொல்லி முத எடுத்துக்கிற பொழுது ஏற்கனவே நம்ம வீடியோ கொடுத்துருக்கிறோம். ஸோ இந்த தேர்வுக்கான சிலபஸ் உங்களுக்கு ஏப்ரல் இறுதி அல்லது மே முதல் வாரத்துல கெஜெட்ல, அரசிதழில் வெளியிட்டு நம்மளுக்கு தெரியப்படுத்துவாங்கன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா செய்திகள் கிடைக்கப்பட்டுள்ளதாக நம்ம வீடியோவும் கொடுத்திருந்தோம். ஸோ தற்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்று மே பத்தாம் தேதி வந்துருச்சு. ஆனால் அதற்கடுத்து எந்த ஒரு செய்தியும் நம்மளுக்கு கிடைக்கப்படல. ஓரிரு வாரங்கள்ல கிடைக்கும் என்று நம்ம எதிர்பார்க்கிறோம். அப்படி தகவல் கிடைக்கின்ற பட்சத்துல நம்ம உங்களுக்கு என்ன செய்வோம், அதையுமே தெரியப்படுத்துவோம். ஸோ ஆனா சிலபஸை பொறுத்த வரைக்கும் ஒரு தகவலை மட்டும் நான் தெளிவா உங்களுக்கு சொல்லிக்கிறோம். ஏற்கனவே இருக்கக்கூடிய சிலபஸோட புதியதாக சில கண்டென்ட் உள்ள சேர்க்கிறாங்க. அப்படிங்கிற நம்ம இருக்கக்கூடிய சிலபஸை ஃபர்ஸ்ட் நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணிடலாம். முதல்ல அதனுடைய பேசிக்காக இருக்கக்கூடிய பள்ளி பாட புத்தகம், அதற்கு அடுத்து வந்து மூல நூல்கள். ஸோ இந்த கான்செப்ட்ல இருக்கக்கூடிய சிலபஸை முத படிச்சிருங்க. அந்த சிலபஸை படிச்ச பிறகு அதற்கு பிறகு வரக்கூடிய புதியதாக இருக்கக்கூடிய டாபிக்கையும் படிச்சு நம்ம ரிவிஷன் எடுத்துக்கலாம். ஏன்னா ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிலவரப்படி ஆசிரியர்களுடைய காலி பணியிடங்கள் கோரி அந்த காலி பணியிடங்களை கணக்கெடுப்பு பணியானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது வருடாந்திரமாக நடைபெறக்கூடிய அஸ் யூசுவல் செயல்பாடுகள் இருந்தாலும் கூட தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கு மகிழ்ச்சிகரமான எவ்வளவு காலி பணியிடங்கள் இருக்கு. ஏன்னா அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர்களுடைய பொது மாறுதல், அந்த கவுன்சிலிங் முடிக்கணும். முடிச்சு அப்புறம் இருக்கக்கூடிய பணியிடங்கள்ல நம்மளுக்கு நோட்டிபிகேஷனாக கொடுப்பதற்கான வழிமுறைகள் இருக்குதுங்கும் போது இரண்டு மாதங்கள் குறைந்தது ஒரு இந்த கவுன்சிலிங் முடிக்கிறதுக்கும் ஒரு இரண்டு மாதங்களாக இரண்டு மூன்று மாதங்கள்ல இந்த தேர்வுக்கான அறிவிப்பை நம்ம என்ன செய்யலாம், எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம தற்பொழுது வந்து நம்ம என்ன செய்யறோம், பிஎட் படித்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் ஸோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா எம்ஏ படித்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் வந்து ஃபைனல் இயரா இருக்கின்ற பட்சத்துல உங்களுக்கு அந்த நோட்டிபிகேஷன் அப்ப நீங்க தேர்வு எழுதி முடிச்சு ரிசல்ட் நம்மளுக்கு வந்திருக்கணும். ஸோ அப்படிங்கல இனியும் ஒரு இரண்டு மாதங்கள்ங்கும் போது இந்த ஆண்டு தேர்வு எழுதுவதற்கு அவர்களும் எலிஜிபிளாக இருப்பாங்கங்கும் பொழுது போட்டி சற்று அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கை, ஸோ இனி வரக்கூடிய வினாத்தாளினுடைய வடிவமைப்பு, ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது நம்மளுக்கு கடினத்தன்மை என்பதுல எந்தவித மாற்றமும் கிடையாது. அப்ப நம்ம படிக்கக்கூடிய கண்டென்ட்னு சொல்லி எடுத்துக்கிற பொழுது அதிகமாக இன்னியும் இன்டெப்தா நம்ம பயிற்சி எடுக்கணுங்கிறதுல எந்தவித மாற்றமும் கிடையாது. ஆகவே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் சொல்லி நம்ம எதிர்பார்க்கும் பொழுது இனி இரண்டு மூன்று மாதங்கள் இருக்கலாங்கிறது. ஆனா இந்த ஆண்டு இறுதிக்குள்ள உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து தேர்வு நம்ம எழுதக்கூடிய ஒரு வழிமுறையானது இருக்குங்கிறதுல மாற்றம் கிடையாது. அதே மாதிரி வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலம் அல்லது எட்டு மாத காலம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும், இந்த ஸ்டடி இருக்கக்கூடிய அளவிற்கு நம்ம இப்ப இருந்து தயாரானா மட்டும்தான்.
தயாரானா மட்டும்தான்.
ஏன்னா உங்களுக்கு புதிய சிலபஸ், அதே மாதிரி இருக்கக்கூடிய பழைய சிலபஸை நம்ம படிக்கணும்.
ஏன்னா உங்களுக்கு புதிய சிலபஸ்.
அதே மாதிரி வந்து தேர்வுகள் எழுதி பார்க்கணும். நம்மளை தயார் பண்ணணும்னு சொல்லும் பொழுது கிடைத்திருக்கக்கூடிய காலத்தை ஒரு நாளைக்கு குறைந்தது இரண்டு மூன்று மணி நேரங்கிற அந்த கான்செப்டோட ஒவ்வொரு ஆசிரியர்களும் முடியும் என்ற தன்னம்பிக்கையோட, ஏன்னா நம்மளுக்கு மிக விரைவில் தேர்வுக்கான அறிவிப்பு இருக்குங்கிறதுல மாற்றம் இல்லை என்கிற சூழ்நிலையில அதற்கு தகுந்தாற் போல உங்களை தயார் பண்ணிக்கோங்க. நம்முடைய குழுவின் சார்பாக ஒவ்வொரு பாடப்பிரிவிற்குமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல், அதே மாதிரி டெஸ்ட் பேஜ், உங்களுக்கு கொஸ்டின் பேங்க், ப்ராக்டிஸ், ஸோ இது ஒன் பை ஒன்னா அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நமது சுபிக்குழுவை பயன்படுத்தி உங்களுக்கான பாடத்துக்கு நம்ம என்ன கொடுக்குறோம், ஸோ அதையுமே சுபிக்குழுவோடு இணைந்து பயணிங்க.
சுபிக்குழுவோடு பயணிங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்பது உங்களுக்கான அரசு பணியா காலமாக இருக்க வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டு நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலாக இருக்கட்டும், பயிற்சியாக இருக்கட்டும், அதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள், கருத்துக்கள், அதே மாதிரி இந்த PGTRB எக்ஸாமிற்கான அனைத்து விதமான தகவலுக்கும் சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த தேர்வை குறித்த அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.